வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது இன்னைக்கு மகா பெரியவாளின் உபதேசத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் நம்பிக்கையுடன் இருந்தால் கண்டிப்பாக அதிசயத்தை காண முடியும் அப்படின்னு மகா பெரியவா கூறுகிறார். அது என்னன்னு நம்ம பார்ப்போம் இப்போது. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காஞ்சி மகா பெரியவா என்ன கூறுகிறார் என்றால், ஒருவர் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆக முடியும். 100% நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக நம்ம அதிசயத்தை காண முடியும் அப்படின்னு கூறுகிறார். அதாவது ஒரு காலத்தில் காஞ்சி மகா பெரியவா முகாமிட்டிருக்கும் பொழுது அதிசயங்கள் நடந்ததாம். அந்த அதிசயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ஒரு அதிசய நிகழ்வை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது எப்போவுமே காஞ்சி மகா பெரியவா மடத்தில் பார்த்தோம்னா நாள்தோறும் பக்தர்கள் மற்றும் தொண்டர்கள் வந்து கொண்டே இருப்பாராம் காஞ்சி மகா பெரியவா மடத்தில். அப்படி வந்து கொண்டே இருக்கும்போது அங்கே தொண்டர்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் சரி உணவு எப்பொழுதுமே உணவு வழங்குகின்ற ஒரு வழக்கம் இருந்தது. எப்பொழுதுமே என்றைக்குமே தினமுமே அங்கே தொண்டர்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் உணவு வழங்கப்படும். அதே போல் அந்த காலத்தில் ஒரு ஒரு ஊருக்கும் காஞ்சி மகா பெரியவா போய் முகாமிட்டு இருப்பாராம். அங்கு தினம்தோறும் உணவு கொடுக்கும் வழக்கம் இருந்ததாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கிராமத்தில் காஞ்சி மகா பெரியவா முகாமிட்டு இருக்கும் பொழுது அன்றைய தினத்திற்கு மட்டும் உணவு இருக்கும். அடுத்த நாளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டதாம். அதாவது அரிசி இல்லையாம், பருப்பு இல்லையாம், போதிய தானியங்களும் இல்லையாம். இதை அந்த முகாம் நிர்வாகிகள் காஞ்சி மகா பெரியவா கிட்ட போய் கூறினார்களாம். அதாவது உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது, எப்படி நாளைய தினம் நம்ம சமாளிக்க போகிறோம், பக்தர்களுக்கு மற்றும் தொண்டர்களுக்கெல்லாம் நம்ம எப்படி உணவு அளிக்க முடியும், உணவு இல்லையே, எப்படி நாம் நாளைய பொழுது நாம் கழிக்க முடியும், எப்படி உணவு வழங்க முடியும் என்று கவலைப்பட்டு காஞ்சி மகா பெரியவா கிட்ட கூறினார்களாம். அப்பொழுது காஞ்சி மகா பெரியவா எல்லாம் காமாட்சி அம்மன் பார்த்துப்பா, கவலையை விடு என்று கூறினாராம். எல்லாம் அம்மனின் பொறுப்பு, கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு கூறினாராம். பிறகு காஞ்சி மகா பெரியவா தியானத்தில் போய் ஆழ்ந்து இருந்தாராம். பிறகு அந்த நிர்வாகிக்கு படபடப்பாக இருந்ததாம். எப்படி நம்ம காஞ்சி மகா பெரியவா கிட்ட புரிய வைப்பது, அதாவது நாளைய தினம் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது, காஞ்சி மகா பெரியவா அதை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எல்லாம் அம்மனின் செயல், காஞ்சி காமாட்சி அம்மன் எல்லாமே பார்த்து கொள்வாள் என்று கூறுகிறாரே, நாம் எப்படி அவருக்கு புரிய வைக்கிறது என்று மனக்குழப்பத்திலும் கவலையுடமும் அந்த நிர்வாகி இருந்தாராம். அந்த சமையல்காரனும் இருந்தாராம். இப்போ ஒரு அதிசயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது மறுநாள் காலையில் அந்த முகாம் தலைவர் படபடப்புடன் எழுந்தாராம். இன்னைக்கு நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உணவு இல்லை என்று சொல்லக்கூடாது, நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் என்று மனக்குழப்பத்துடன் கவலையுடன் காலையில் எழுந்தாராம். சிறிது நேரம் கழித்து அந்த முகாமில் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த முகாமில் என்ன அதிசயம் நடந்ததுன்னா, வாசலில் ஒரு வண்டி நிறைய காய்கறியும் பழமும் அரிசியும் பருப்பும் மிகப்பெரிய அளவில் மூட்டை மூட்டையாக இறங்கித்தான். அது இறங்கின உடனே என்ன ஆச்சரியம், எப்படி இந்த காய்கறி பழமெல்லாம் வந்தது அப்படின்னு இந்த முகாம் தலைவர் யோசிக்க ஆரம்பித்தாராம். பிறகு இப்படி இந்த மனக்குழப்பத்துடன் அந்த நிர்வாகி இருந்தாராம். எப்படி வந்திருக்கும் இத்தனை அரிசி மூட்டையும் அத்தனை உணவுப் பொருட்கள் எப்படி வந்திருக்கும், ஆனால் இது காஞ்சி மகா பெரியவாளின் ஒரு அற்புதம்தான் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு அவருக்கு தோன்றித்தான். ஆனால் என்னவென்றால் பக்கத்து கிராமத்தில் ஒரு கல்யாணம் நடக்க இருந்ததாம். அந்த கல்யாணம் நடக்கும் பொழுது கடைசி நேரத்தில் அந்த மணப்பையன், அதாவது மணமகனுக்கு மாப்பிள்ளைக்கு அம்மை போட்டதாம், உடல் ஃபுல்லாக அம்மையாம். அதனால் அந்த திருமணம் நடக்க வேண்டிய திருமணம் நின்று போனதாம். அதனால் அவர்கள் என்ன செய்தார்களாம், அங்கு வந்த அனைத்து உணவுப் பொருட்களையும் காஞ்சி மகானின் மடத்திற்கு நம்ம இன்னைக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு அந்த நல்ல எண்ணத்தில் அத்தனை உணவுப் பொருட்களையும் காஞ்சி மகா பெரியவா மடத்திற்கு அனுப்பி வைத்தாராம். அந்த பொருட்கள் தான் அந்த உணவுப் பொருட்கள் என்று இந்த நிர்வாகி காஞ்சி மகா பெரியவாளிடம் தெரிவித்தாராம்.
இதை கேட்ட உடனே மகா பெரியவா என்ன கூறுகிறார் என்றால், நான் தான் அப்பொழுதே சொன்னேனே, காமாட்சி அம்மன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வாள் என்று கூறினேனே, இதை நான் கூறும் பொழுதே உனக்கு கோபம் வந்திருக்கும் மற்றும் உன்னுடைய மனக்குழப்பமும் அதிகமாயிருக்கும். ஆனால் எப்பொழுதுமே நம்பிக்கையுடனும் நாம் பக்தி சிரத்தையுடனும் இருந்தால் கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும் என்று மகா பெரியவா சொல்லாம தெரிவித்தாராம். அதாவது ஏதோ தானோன்னு நம்பிக்கை வைக்கக்கூடாது, 100% நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றாராம். அதாவது நமக்கு முடியாது, நடக்காது என்று நாம் அந்த சொல்லை அழித்து விட வேண்டும். முடியாது, நடக்காது என்ற எந்த செயலும் சர்வ சாதாரணமாக நடந்து முடிந்து விடும். அதாவது நல்ல செயல்கள் நமக்கு தானாகவே நமக்கு செயல்படும். அதனால் எந்த செயலை எடுத்தாலும் சரி, நடக்காத விஷயம் இருக்கும், நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்சின்னு இருப்போம். அது நினைக்கும் பொழுது நாம் அந்த எண்ணத்தையே நம்ம மாற்ற வேண்டும். 100% நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைத்தால் கண்டிப்பாக அது சர்வசாதாரணமாக நடந்துவிடும். அதனால் அந்த நிர்வாகியுடைய மனக்குழப்பமும் தீர்ந்தது மற்றும் அந்த வந்த பக்தர்கள் மற்றும் தொண்டர்களுக்கும் உணவு ஏராளமாக கிடைத்தது. திடீர் ஆச்சரியம் அந்த மடப்பள்ளிக்கு ஏற்பட்டது. முகாமிட்டிருந்த காஞ்சி மகா பெரியவா இடத்தில் அதிசயம் நடந்தது. எவ்வளோ அதிசயமும் அற்புதமும் நடந்திருக்கு பாருங்க. காஞ்சி மகா பெரியவா சொல்லாமலே அவர் நமக்கு உணர்த்துகிறார். அதனால் எந்த செயல்லையும் சரி, நம்ம முடியாது, இது நடக்காது, நடக்கவே நடக்காது, எப்படி சாத்தியமாகும், இது நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு திகில்லா பயந்துக்கிட்டு மனக்குழப்பத்துடன் அந்த நிர்வாகி இருந்த நிலையை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஆனால் காஞ்சி மகாபெரியா மன உறுதியுடன் அவர் என்ன சொன்னார்? காஞ்சி காமாட்சி அம்மன் எல்லாத்தையுமே அவளிடம் விட வேண்டும், அவள் பார்த்து கொள்வாள் என்று கூறினார். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும் என்று காஞ்சி மகா பெரியவா உணர்த்துகிறார். 100% நாம் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் எந்த செயலையும் நாம் செய்தால் கண்டிப்பாக அது சர்வசாதாரணமாக அது நடந்து முடிந்து விடும். அதிசயமும் அற்புதமும் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும் என்று அவர் சொல்லாமலே தெரிவித்தார். இந்த கதை எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. காஞ்சி மகா பெரியவா எந்தெந்த ஊர்லலாம் முகாமிட்டிருப்பாரோ அந்த காலத்தில் அங்கே உணவு அவர் அளிப்பார். பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உணவு அளிக்கிற வழக்கம் இருக்கும். ஆனால் அன்றைய தினம் உணவு இல்லாததினால் இந்த நிர்வாகி பயந்து கொண்டு மனக்குழப்பத்துடன் இருந்தார். அவருடைய மனக்குழப்பமும் பயமும் காஞ்சி மகா பெரியவா தீர்த்து விட்டார். அதனால் நாம் அனைவரும் எந்த செயல் நாம் செய்தாலும் சரி, நம்ம நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நம்ம இருந்தால் நமக்கும் அது சாதாரணமாக, சர்வ சாதாரணமாக, அதிசயமாக, அற்புதமாக நமக்கு நிகழ்ந்துவிடும் என்று மகா பெரியவா கூறுகிறார். அதாவது 100% நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதன் மூலம் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும். அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.